England அணிக்கு எதிராக நடைபெற்று வரும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் முதல் 3 போட்டிகளின் முடிவில் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய india அணியானது 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரில் முன்னிலையும் வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான 4வது டெஸ்ட் போட்டியானது பிப்ரவரி 23ஆம் தேதி ராஞ்சி நகரில் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே இந்த தொடருக்கான இந்திய அணியில் முன்னணி வீரர்கள் சிலர் இடம்பெறாத நிலையில் அவ்வப்போது சில வீரர்களுக்கு ஓய்வு வழங்கப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே இந்த தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது வேகப்பந்து வீச்சாளரான முகமது சிராஜுக்கு ஓய்வு வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் எதிர்வரும் 4வது டெஸ்ட் போட்டியின் இந்திய அணியின் துணை கேப்டனும் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் bumrha விற்கு ஓய்வு வழங்கப்பட இருப்பதாக ஏற்கனவே சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில்தான் கூடுதலாக தமிழக சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் Ashwin உக்கு தேவைப்பட்டால் ஓய்வு வழங்கப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 3வது டெஸ்ட் போட்டியின் போது தனது தாயின் உடல்நிலை காரணமாக சென்னை திரும்பிய அவர் அடுத்த நாளே அணிக்கு திரும்பினார். எனவே அவர் ஒரு போட்டியில் ஓய்வெடுக்க விருப்பப்பட்டால் நிச்சயம் அவருக்கு ஓய்வு வழங்கப்படும் என்றும் தெரிகிறது. ஒருவேளை அவருக்கு ஓய்வு தேவையில்லை என்று நினைத்தால் அவர் தொடர்ந்து விளையாடுவார். அதேபோல ராஜ்கோட் நகரில் நடைபெற்ற போட்டியில் 3ஆம் நாளில் சென்னை சென்ற அவர் 4ஆம் நாள் மீண்டும் அணியில் இணைந்து விளையாடியதால் அவர் நிச்சயம் 4வது போட்டியில் ஓய்வு கேட்டு பெறமாட்டார் என்றே தெரிகிறது. இருப்பினும் இந்த முடிவு அவரின் கைகளில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.